அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது மாதிரி வினாத்தாள். குறிப்பாக மண் சார்ந்த கவிஞர்கள். அது என்ன மண் சார்ந்த கவிஞர்கள்? தாம் வாழ்கின்ற சமுதாயம் மட்டுமன்று, தம்முடைய அதாவது மண் சார்ந்து ஒழிக்கின்ற அந்த வர்க்கத்து மக்கள், அந்த சமுதாயத்தை பற்றி பாடுகின்ற கவிஞர்கள் தான் மண் சார்ந்த கவிஞர்கள். சரிங்களா? இது குறித்த வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மிக உயர்ந்த சொற்களை மிக சீரிய முறையால் உள்ளடக்கியது கவிதை என்ற கோட்பாட்டை உடையவர் யார்? வால்ட்ரிக் அவர்கள். கவிதை வாழ்க்கையின் திறனாய்வு என்றும் கவிதை வாழ்வோடு தொடர்புடையது என்றும் கூறியவர்கள் யார்? முறையே சரியான விடை ஷெல்லி மற்றும் அர்னால்டு. அதாவது கவிதையானது வாழ்க்கையின் திறனாய்வு என்று ஷெல்லியும் கவிதையானது வாழ்வோடு தொடர்புடையது என்று அர்னால்டும் கூறியிருக்கின்றார்கள். சரிங்களா? எல்லாருக்கும் அன்புடன் என்னும் பெயரில் கடிதங்களை தொகுத்து வெளியிட்டவர் யார்? சரியான விடை கல்யாண்ஜி. என் மண், மொழி, கிராமம் சார்ந்ததாக என் பெயர் இருக்க வேண்டும் என்பதாலேயே புனைப்பெயரை இவ்வாறு வைத்துக் கொண்டேன் என்று கூறும் ஆளுமையாளர் யார்? சரியான விடை தமிழச்சி தங்கபாண்டியன். கல்யாண்ஜி, கலாப்ரியா, தமிழவன், இமயம் முதலானோரின் கட்டுரைகளை தொகுத்து வெளியிட்டவர் யார்? சரியான விடை த சுமதி. அம்மா, அப்படி ஒரு கவிஞர் இருக்காங்களாமா? இருக்காங்க. அதாவது இது இயல்பான பெயர், சிறப்பு பெயர் தமிழச்சி தங்கபாண்டியன். சரிங்களா? படிமம் இல்லாத வெற்றுக்கவிதை என்னும் வடிவை முன்னெடுத்த கவிஞர் யார்? சரியான விடை பழமலய். கல்யாண்ஜி எந்த புனைப்பெயரில் சிறுகதைகள் எழுதி வருகிறார்? அன்னதாசன் என்னும் பெயரில் புனைக்கதைகள் எழுதி வருகிறார். நல்லா கவனிங்க. அவர் வந்து சிறுகதைகளாக இருந்தால் இந்த பெயர், கவிதைகளாக இருந்தால் கல்யாண்ஜி. சரிங்களா? தனக்கு பிறர் எழுதிய கடிதங்களை தொகுத்து காற்று புணர்ந்த கடிதங்கள் என்னும் தொகுப்பாக வெளியிட்டவர் யார்? சரியான விடை கல்யாண்ஜி. நவீன தமிழ் சிறுகதை உலகின் முடிசூடா மன்னன் என்று அழைக்கப்படுபவர் யார்? கல்யாண்ஜி. சரிங்களா? இனி அடுத்ததாக போட்டில ஒன்று இருப்பார். தீபம், குங்குமம், காவியா பதிப்பகம், கசட தபர. இந்த தமிழச்சி, கல்யாண்ஜி, கலாப்ரியா, பழமலய். இப்ப விடைகளை பொருத்துவோம். தீபம் கல்யாண்ஜி ஒன்று, குங்குமம் தமிழச்சி இரண்டு, காவ்யா பதிப்பகம் பழமலய் மூன்று, கசட தபர கலாப்ரியா அவர் நான்கு. ஆக விடையானது இரண்டு ஒன்று நான்கு மூன்று என்று அமைகின்றது. அதாவது ஒவ்வொருவரையும் அறிமுகப்படுத்தியது தாம் எழுதியது என்கின்ற வகையில் தீபம் அவர் கல்யாண்ஜி, குங்குமம் தமிழச்சி, காவ்யா பதிப்பகம் பழமலய், கசட தபர கலாப்ரியா. சரிங்களா? அடுத்ததாக இந்திய அரசின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற கல்யாண்ஜியின் சிறுகதை நூல் எது? ஒரு சிறு இசை. எல்லாமே அவர் எழுதியதுதான். இந்த ஒரு சிறு இசை வந்து இந்த சிறப்பு விருதை வாங்கியது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் சுஜாதா விருதை பெற்ற கல்யாண்ஜியின் சிறுகதை எது? ஒளியிலே தெரிவது. சரிங்களா? ம் அடுத்ததாக பழமலய் எழுதிய நூல்களில் முதல் நூல் எது? தருமபுரி மண்ணும் மக்களும். அதாவது அவரு இந்த கிருஷ்ணகிரி இதுகிட்ட போகும்போது அங்க இருக்கின்ற ஆளுமை ஒருவரால் அவர் மிகவும் கவரப்பட்டார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவர் கவிதை உலகத்துல நுழைகிறார். அப்போது தம்முடைய அந்த பார்வையை கொண்ட அந்த கவிதைகளை வந்து தருமபுரி மண்ணும் மக்களும் என்று அவர் முதல் நூலாக ஆக்குகின்றார். அடுத்த வினா பொறுத்துக்கொள்பார். தி ஆ பெ விஸ்வநாதம் விருது, கவிஞர் சிற்பி இலக்கிய விருது, விஷ்ணுபுரம் விருது. இந்த பக்கம் கல்யாண்ஜி, கலாப்ரியா, பழமலய். சரிங்களா? இப்ப விடையினை பார்ப்போம். தி ஆ பெ விஸ்வநாதம் விருது, அது சரியான விடை பழமலய் ஒன்று. அடுத்து கவிஞர் சிற்பி இலக்கிய விருது கலாப்ரியா இரண்டு, விஷ்ணுபுரம் விருது கல்யாண்ஜி மூன்று. அப்ப விடையானது மூன்று இரண்டு ஒன்று என்று அமைகின்றது. தி ஆ பெ விஸ்வநாதம் விருது பழமலய், கவிஞர் சிற்பி இலக்கிய விருது கலாப்ரியா, விஷ்ணுபுரம் விருது கல்யாண்ஜி. சரிங்களா? அடுத்த பொறுத்துக்கணும் மீண்டும். நெம்புகோல் இயக்கம், நிர்மால்யம், தியேட்டர் லேப். இது பழமலய், கலாப்ரியா, தமிழச்சி தங்கபாண்டியன். இப்ப யார் யார் இவரும் வந்து இயக்கத்தை தோற்றுவித்தவர்கள் இருந்தும் இது வந்து தம்முடைய திறமையை வெளிக்காட்டிய அந்த அமைப்பு. சரிங்களா? இப்ப விடையினை பார்ப்போம். நெம்புகோல் இயக்கம் பழமலய் ஒன்று, நிர்மால்யம் கலாப்ரியா இரண்டு, தியேட்டர் லேப் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர் மூன்று. அதாவது இயல்பாகவே பார்த்தீங்கன்னா அவர் வந்து முழுமையாக நாட்டியம் அறிந்தவர் அவர். அதாவது பார்த்தீங்கன்னாக்கோ ஒவ்வொரு அமைப்புகளுக்கு கூப்பிடுகின்ற நாடகங்களில் சென்று நாட்டியம் ஆடுகின்ற பழக்கத்தினை உடையவர் அவர். சரிங்களா? அடுத்து ஆக விடையானது ஒன்று இரண்டு மூன்று என்று நேராகவே அமைகின்றது.
சரிங்களா? நெம்புகோல் இயக்கம் பழமலய் நிர்மால்யம், கலாப்ரியா தியேட்டர் லேப் தமிழச்சி தங்கபாண்டியன். அடுத்த வினா, பெரியாரின் எழுத்து சீர்திருத்தத்தால் தன் பெயரை மாற்றிக்கொண்டவர் யார்? சரியான விடை பழமலய். அதாவது இந்த லை என்கின்ற அந்த எழுத்தை வந்து பெரியார் அவர்கள் வந்து இப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லுவார் அவர். அதனால் தன் பெயரை அவ்வாறு மாற்றிக்கொண்டார். சிற்றூர்களும் சிறு விவசாயிகளும் என் நெஞ்சுக்கு நெருக்கமானவர்கள். நான் என்னை எழுதுவது என்பது அவர்களை எழுதுவது, அவர்களை எழுதுவது என்பது என்னை எழுதுவது என்று தன் கவிதையின் பொருண்மை குறித்து கூறியவர் யார்? சரியான விடை பழமலய் அவர்கள். அடுத்ததாக, வண்ண நிலவனின் கையெழுத்து இதழின் பெயர் என்ன? பொருமை. அடுத்த பொறுத்துக்கப்பா. சோமசுந்தரம், வண்ணதாசன், சுமதி. இந்த பக்கம் தங்கபாண்டியன், கலாப்ரியா, கல்யாண சுந்தரம். அதாவது இந்த பக்கம் இருப்பதெல்லாம் இயல் பெயர்கள், இந்த பக்கம் இருப்பது புனை பெயர்கள். இப்ப யார் யார் என்னென்ன பெயர்கள் பார்ப்போமே. சோமசுந்தரம் கலாப்ரியா ஒன்று, வண்ணதாசன் கல்யாண சுந்தரம் அவர் இரண்டு, சுமதி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர் மூன்று. அப்ப விடையானது இரண்டு ஒன்று இரண்டு மூன்று ஒன்று என்று அமைகின்றது. ராமசுந்தரம் கலாப்ரியா, வண்ணதாசன் கல்யாண சுந்தரம், சுமதி தங்கபாண்டியன். சரிங்களா? இனி அடுத்த வினாப்பா. மழை பூத்த முந்தானை முதல் மணிக்கு நானும் என் கவிதையும் இசை இல்லாத இலை இல்லை. இந்த பக்கம் பழமலய், இளம் திரை, தேன்மொழி, பற்றிய பண். சரிங்களா? இப்ப விடையினை நாம் காண்போம். பூத்த முந்தானை பற்றிய பண் ஒன்று. அடுத்து முதல் மணிக்கு இளம் பிறை அவர் இரண்டு, நானும் என் கவிதையும் பழமலய் அவர் மூன்று, இசை இல்லாத இலை இல்லை எழுதியவர் தேன்மொழி. அப்ப விடையானது நான்கு இரண்டு ஒன்று மூன்று என்று அமைகின்றது. மழைப்புத்த முந்தானை பற்றியப்பன் முதல் மணிக்கு இளம்பிறை நானும் என் கவிதையும் பழமலய் இசை இல்லாத இலை இல்லை தேன்மொழி. சரிங்களா? ஆக இது வரைக்கும் அதாவது கவிதைகள் கவிஞர்கள், குறிப்பாக மண் சார்ந்த கவிஞர்கள் அவர்கள் பற்றிய சிறிய அறிமுகமும் அதே சமயத்தில் அவருடைய புனை பெயர், இயல்பான பெயர்கள், எழுதிய நூல்கள் என்னென்ன என்பது பற்றி இந்த பதிவில் நாம் பார்த்தோம். இதனோடு தொடர்புடைய வீடியோக்கள் லிங்கை இணைக்கின்றேன். அவற்றையும் இணைத்து பதியுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.